திருக்குறள் அதிகாரம் முப்பத்தி ஒன்று வெகுளாமை. குறள் செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினென் காவாக்காலென். குறள் விளக்கம்: தன் சினம் பலிதமாகும் இடத்தில் சினம் கொள்ளாமல் இருப்பவனே சினங்காப்பவன். பலிக்காத இடத்தில் சினத்தை காத்தால் என்ன, காக்காவிட்டால் என்ன? குறள் செல்லிடத்துக் காப்பான் சினங்காப்பான் அல்லிடத்துக் காக்கினன் காவாக்காலென். குறள் செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற. குறள் விளக்கம்: வலியோரிடம் சினம் கொண்டால் அதனால் கேடு விளையும். மெலியோரிடம் சினம் கொண்டாலும் அதைவிட கேடு வேறொன்றும் இல்லை. குறள் செல்லா இடத்துச் சினந்தீது செல்லிடத்தும் இல்லதனின் தீய பிற. குறள் மறத்தல் வெகுளியை யார்மாட்டுந் தீய பிறத்தல் அதனான் வரும். குறள் விளக்கம்: யார் மீது சினம் கொண்டாலும் அதை மறந்துவிட வேண்டும். இல்லாவிட்டால் அந்த சினமே தீய விளைவுகளுக்கு காரணமாகும். குறள் மறத்தல் வெகுளியை யார்மாட்டும் தீய பிறத்தல் அதனால் வரும். குறள் நகையும் உவகையுங் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற. குறள் விளக்கம்: முகத்தில் சிரிப்பையும் மனத்துள் மகிழ்ச்சியையும் கொன்றுவிடும் கோபத்தை விட வேறு பகையும் உண்டோ? குறள் நகையும் உவகையுங் கொல்லுஞ் சினத்தின் பகையும் உளவோ பிற. குறள் தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். குறள் விளக்கம்: ஒருவன் தன்னைத்தானே காத்துக்கொள்ள வேண்டுமானால் சினத்தை கைவிட வேண்டும். இல்லையேல் சினம் அவனை அழித்துவிடும். குறள் தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க காவாக்கால் தன்னையே கொல்லுஞ் சினம். குறள் சினமென்னுஞ் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். குறள் விளக்கம்: சினங்கொண்டவரை அழிக்கக்கூடியதாக சினமென்னும் தீயே இருப்பதால் அது அவரை மட்டுமின்றி அவரை பாதுகாக்கும் தோணி போன்ற சுற்றத்தையும் அழித்துவிடும். குறள் சினமென்னுஞ் சேர்ந்தாரைக் கொல்லி இனமென்னும் ஏமப் புணையைச் சுடும். குறள் சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று. குறள் விளக்கம்: நிலத்தை கையால் அறைந்தவனுக்கு அவன் கைதான் வலிக்கும். அதுபோலத்தான் சினத்தை பண்பாகக் கொண்டவன் நிலையும் ஆகும். குறள் சினத்தைப் பொருளென்று கொண்டவன் கேடு நிலத்தறைந்தான் கைப்பிழையாதற்று.
குறள் இணரெரி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. குறள் விளக்கம்: பல சுடரை உடைய பெரு நெருப்பு நம் மீது பட்டது போன்ற தீமையை ஒருவன் நமக்குச் செய்தாலும் நம்மால் கோபம் கொள்ளாதிருக்க முடியுமானால் அது நம் உடலுக்கும் நல்லது. குறள் இணரெரி தோய்வன்ன இன்னா செயினும் புணரின் வெகுளாமை நன்று. குறள் உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். குறள் விளக்கம்: உள்ளத்தால் சினங்கொள்ளாதவனாக இருந்தால் எண்ணியவற்றையெல்லாம் உடனடியாகப் பெற முடியும். குறள் உள்ளியதெல்லாம் உடனெய்தும் உள்ளத்தால் உள்ளான் வெகுளி எனின். குறள் இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை. குறள் விளக்கம்: சினத்தில் அளவு கடந்து சென்றவர் இறந்தவரைப் போன்றவர். சினத்தை அடியோடு துறந்தவர் துறவிக்கு ஒப்பாவார். குறள் இறந்தார் இறந்தார் அனையர் சினத்தைத் துறந்தார் துறந்தார் துணை.